பேர் தேஜஸ் ஸ்ரீனிவாசன். நான் இங்கே 8 வருஷமாக படிச்சிட்ருக்கேன்.
வணக்கம், என் பேர் ருஷ்மிதா. நான் இங்கே 4 வருஷமாக படிச்சிட்ருக்கேன்.
இங்கே நாங்கள் மெயினாக படிக்கிறது பார்த்திங்கன்னா yoga, களரிப்பயிட்டு, சங்கீதம், பரதநாட்டியம், சம்ஸ்கிருதம்.
அது இல்லாமல் மருத்துவ அடிப்படைகள், நம்ம பாரம்பரிய வைத்தியம் கொஞ்சம் எல்லாமே இங்கே கற்றுத்தராங்க.
I'm actually with Samskriti right from the inception. Here, I learned how you actually can make them independent.
Yoga பண்ணுறதுனால உடம்பு நல்லா தெம்பாக இருக்குது, மனமும் இன்னும் நல்லா கவனம் கொண்டு வர முடியுது, இன்னும் ஷார்ப்பாக இருக்குது.
My name is Anugraha. I've been studying in Isha Samskriti for the last 8 years. After that, I've specialized in music. So one thing very unique that I found about this education system is that it's giving scope for every student and every individual to find expression in their area of choice and their area of capability and talent.
வெளியில் பல இடத்துல நாங்கள் இந்த மாதிரி நாடகங்கள், அப்புறம் நாட்டிய நாடகம் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு இருக்கிற எக்ஸ்போஷர்ன்றதுனால ஒரு ப்ரோக்ராம் ஃபுல்லாகவே எங்களால் ஆர்கனைஸ் பண்ணி நாங்களே நடத்த முடியுது.
இன்னைக்கு இந்த ப்ரோக்ராம் இந்த குழந்தைங்களோடது இந்த கபாலி கோவில் அட்மாஸ்பியரையே தெய்வீக தன்மையாக நிஜமாவே உணர்ந்தாப்புல இருந்தது. ரொம்ப அழகாக அந்த குழந்தைகளோட ஒரு ஒரு dance போஸ்டர்ஸும் நிஜமாவே கண்லேருந்து தண்ணி வர மாதிரி ஒரு experience. Hats off to all these children.
இந்த குழந்தைங்க ஆடுற அந்த கொஞ்ச நேரத்தில் நான் என்னையே மறந்துட்டேன். நான்.
I could see a lot of discipline and dedication in these children.
என் பேர் லோகேஷ். நான் 2009லேருந்து கடந்த 7 வருஷமாக சம்ஸ்கிருதியில் படிக்கிறேன். பல ஈவெண்ட்ஸ்க்கு வந்து நம்ம ஈஷா சம்ஸ்கிருதிலேருந்து இன்வைட் பண்ணி நாங்கள் கலரி, music, dance அந்த மாதிரி எல்லா yoga நம்ம பெர்ஃபார்மன்ஸ் நிறையா பண்ணியிருக்கோம். எல்லா இடத்துலையும் வந்து நாங்கள் இருக்கிற விதம் ப்ளஸ் நம்ம பண்ணுற அந்த குவாலிட்டி அதெல்லாம் பார்த்து எல்லாருமே ரொம்ப பிரமிப்பாக பார்ப்பாங்க. ஏன்னா வந்து பண்ணுறவங்க எல்லாருமே வந்து ஆவரேஜாக வந்து 9-10 வயசு தான் இருக்கும்.
So in Isha Samskriti, all of us get to specialize in any one of the subjects of our choice. So as a process, what happens is we really get to soak in the essence of what the subject is, be it dance, music, martial arts, kalari, yoga, whatever. We also have an opportunity to learn from various other masters. Also, we have other visiting musicians who have come to the ashram. So in this way, we are exposed to so many people and we can see what music means to them, and we can take their inputs, and the whole thing enhances our own experience of Isha Samskriti.
பெரிய பொண்ணை வந்து ஒரு நல்ல கல்வி கொடுக்கணுன்ற எல்லா பேரண்ட்ஸுக்கும் இருக்கிற ஒரு ஆசை தான், நம்மளுடைய குழந்தைக்கு வந்து ஒரு நல்ல அற்புதமான தரமான கல்வி கொடுக்கணுன்னு. ஸோ அதனால் இந்த கல்வியை பற்றி நான் ரொம்ப விசாரித்து அந்த இதில் தான் இந்த கல்வியை சேர்த்தேன்.
இங்கே வந்து அவங்க ஒரு நல்ல ஆரோக்கியமான, ஆனந்தமான, ஒரு நல்ல மனத்திடம், புத்தி கூர்மை, அதே மாதிரி ஒரு தெளிவாக வெளியே பேசக்கூடிய ஒரு குழந்தையாக மாறினதை என்னால் பார்க்க முடிஞ்சுது.
நான் என்ன எதிர்பார்த்தனோ அதோட ஒரு பல மடங்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். மெயினாக எனக்கு பிடிச்சது என்னென்னா, எந்த ஒரு விஷயமும் ரொம்ப க்ளீனாக வச்சுக்கிறாங்க. சாப்பிட்ற விதமாக அந்த தட்டுலேயும் சரி, ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட அவங்க வந்து கேர் பண்ணுறதை பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அவகிட்டேருந்து நாங்கள் கற்றுக்கிறது தான் ரொம்ப அதிகம்.
I feel it's been a great journey to be with these children. Absolutely committed, focused, disciplined.
I guess I wouldn't have ever known that I could sing or dance if I had not come here.
மும்பையில் வந்து நேஷ்னல் காம்படிஷன் அது இந்த வருஷம் கூட போயிட்டு ஒரு 20 ப்ரைஸ் கிட்ட வாங்கிட்டு வந்திருக்காங்க. மிருதங்கம், music. எங்கள் யாருக்குமே எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. We just went and did our best, that's all we did. Isha சம்ஸ்கிருதியில் வந்து நான் பார்க்குற ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் என்னென்னா, இங்கே இருக்க atmosphere, the kind of ambience that is created here. அது மட்டும் இல்லாமல் இங்கே கொடுக்குற சாப்பாடுலேருந்து the nutritious traditional food that is given. நான் வெளியே இருந்தபோது ஏதோ கற்றுக்கணும்லாம் யோசிச்சிருக்கேன். ஒரு தடவை கூட நான் பண்ணணும்னு அவ்வளோ ஒரு டெடிகேட் அட்மாஸ்ஃபியர் எனக்கு வந்ததே கிடையாது. இங்கே வந்து it's just there naturally.
It has brought me up in so many ways. On one level, it has brought balance in my physical body. Do so many things, the yoga and kalari and all these things put together have done a lot for us. For the first time right now, me and my teacher, we have got an opportunity to perform in the United States of America. So this is something that I'm very thankful.
பலர் தேவாரத்தை மறந்தே விட்டார்கள் என்று சொல்லலாம். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் ஒரு கல்விக்கூடத்தை அமைத்து அங்கே குழந்தைகளுக்கு தேவாரம் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற அந்த எண்ணமே மிகவும் சிறந்த எண்ணம். இந்த குழந்தைகள் மிகவும் அற்புதமாக பண்ணோட அந்த இசையோட அந்த உச்சரிப்போட அவர்கள் பாடுவதை கேட்டால் நமக்கு அந்த திருநாவுக்கரசரையே பார்க்குற ஒரு உணர்வு ஏற்படுகிறது. அந்த காலத்துக்கே சென்று விடுகிறோம்.
The most significant difference is when we were outside, if school is closing, we'll feel very happy, and when school is opening, we'll feel, oh my God, school's opening. And here it's just the opposite.